தமிழகத்தினுடைய முதலமைச்சர், ஒட்டுமொத்த தமிழர்களின் அன்புக்கு சொந்தக்காரராகிய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அருமை அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்களுடைய எழுபத்தி ரெண்டாவது பிறந்த நாள் விழாவிலே அவரை நேரில் சந்தித்து முக்குலத்தோர் புலிப்படையின் சார்பாகவும் ஒட்டுமொத்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய முக்குலத்தோர் மட்டுமல்லாது அனைத்து தரப்பட்ட மக்களின் சார்பாகவும் அவர் பல்லாண்டு நூறாண்டு இந்த தமிழ் மண்ணுக்கான, தமிழ் மக்களுக்கான, இந்த மொழிக்கான பணியை செவ்வனே செய்ய வேண்டும் என்று எங்கள் மனப்பூர்வமான வாழ்த்துக்களை அவருக்கு தெரிவித்திருக்கிறேன். தேவர் தந்த தேவராம் மூக்கையா தேவரை போல் கலைஞர் தந்த கலைஞராம் இரண்டாம் கலைஞராம் அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு முக்குலத்தோர் புலிப்படையின் சார்பாக மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதிலே நான் பெருமை அடைகிறேன். இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழலிலே மும்மொழி கொள்கை தாக்குதலை எதிர்கொண்டு இன்றைக்கு எந்த ரூபத்திலும் ஒன்றிய பாசிச அரசு செயல்படுத்த துடிக்கின்ற எந்த ஒரு தீங்கான செயல்பாட்டுகளையும் செயல் திட்டங்களையும் ஒருபோதும் நான் அனுமதிக்க மாட்டேன் என்கின்ற உறுதி கொள்கையிலே அண்ணாவின் இருமொழி கொள்கையை மட்டும்தான் தமிழகத்திலே நிலைநிறுத்துவோம், மும்மொழி கொள்கையை ஒருபோதும் நிலைநிறுத்த மாட்டோம் என்ற உறுதியிலே உறுதியாக இருக்கக்கூடிய ஐயாயிரம் கோடி அல்ல பத்தாயிரம் கோடி தந்தாலும் தமிழகத்திலே இருமொழி கொள்கை மட்டும்தான் செயல்படுத்துவோம் என்பதிலே உறுதியாக இருக்கின்ற ஒப்பற்ற தலைவராம் முத்தமிழறிஞர் கலைஞர் தந்த கலைஞராம் இரண்டாம் கலைஞர் அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை அவர் நீடூடி வாழ வேண்டும் என்று எல்லாமல்ல என் தெய்வ திருமகன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை வணங்கி வாழ்த்துகிறேன். நன்றி.
ஆனா நேத்து ஆனா நேத்து பாசிசம் பாயாசம் என்று பேசிய விஜய் அவர்களை எதற்கும் ஒட்டாத பாதரசம்னு கடுமையாக விமர்சனம் பண்ணியிருந்தீங்க. என்ன காரணம்? திமுகவை நேரடியாக எதிர்க்கிறதுனாலயா இல்ல என்ன காரணம்?
அரசியல் என்பது எல்லோருக்குமானது, பொதுவானது ஜனநாயக நாட்டிலே. ஆனால் இன்றைக்கு நாடு இருக்கக்கூடிய ஒரு நாசமான சூழலில் இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக ஒரு ஆர்ப்பணிய கூட்டம், ஆரிய கூட்டம், ஆர் எஸ் எஸ் கூட்டம் ஒன்றாக திரண்டு ஒட்டுமொத்த ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே தேசம், ஒரே ரேஷன் கார்டு என்கின்ற ஒரு ஜனநாயகத்துக்கு புறம்பான இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரான ஒரு செயல்பாட்டை தமிழகத்திலே புகுத்த வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நிலையிலே இன்றைக்கு புதிதாக கட்சியை அமைத்திருக்கக்கூடிய ஒருவர் பாசிசத்திற்கான புரிதலும் இல்லாமல் பாயாசம் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்துகின்ற பொழுது பாசிசத்திற்கும் பாயாசத்திற்கும் வித்தியாசம் தெரியாதவர்கள் யாராக இருப்பார்கள்? ஒரு பாதரசம்தான் அப்படி பேசும் என்று என்னுடைய கருத்தை சொன்னேன். பாதரசம் என்னவென்றால் உங்களுக்கு தெரியும், அது எந்த ஒரு உலோகத்தோடும் ஒட்டாது. அப்படி எந்த உலோகத்தின் கூடும் ஒட்டாத ஒன்று மக்களோடும் ஒட்டாது என்பது என்னுடைய கருத்து. இது முழுக்க முழுக்க பாசிசத்தினுடைய சித்தாந்தமாக, பாசித்தினுடைய அடுத்த வடிவமாகத்தான் இந்த பாயாச பாயாசத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறது மத்திய அரசு என்பது என்னுடைய குற்றச்சாட்டு.
விஜய் பாஜக அரசு தான் இயக்குதுன்னு சொல்றீங்க.
அதை நீங்க போக போக புரிஞ்சுக்குவீங்க. நான் அது அந்த அர்த்தத்தில் தான் சொல்றேன். இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த நிலையில மொழி பிரச்சனை, பள்ளி பிள்ளைகளுக்கான கல்வி நிதியை நிறுத்தி வைத்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக நமக்கான முக்கியத்துவத்தை, அரசியல் ரீதியாக இருக்கக்கூடிய முக்கியத்துவத்தை, பாராளுமன்ற உறுப்பினருடைய எண்ணிக்கையை மக்கள் தொகை அடிப்படையிலேயே உயர்த்த வேண்டும், குறைக்க வேண்டும் என்கின்ற உள்நோக்கத்தோடு செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் தமிழக மக்களால், தமிழர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு நடிகர், ஒரு கலைஞர் இந்த தமிழ் மக்களுக்கு ஒரு துரோகத்தை மத்திய அரசு உருவாக்க நினைக்கிறது என்கின்ற பொழுது அதை தட்டி கேட்க வேண்டிய முதல் பொறுப்பு அவருக்கு இருக்கிறது என்று நான் உணர்கிறேன்.